இந்தக் கதை பெருமை பெற்ற போர் சமயத்தில் வீரர்களின் போர் விளக்கமாகும். பல விலங்குகளும் வீரர்களும் போரில் ஈடுபடுகின்றனர். வாள்மயங்கு கடுந்தார் துறை களவழி. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு பெயர் வாள்மயங்கு கடுந்தார். இதனாற் சொல்லியது சேரலின் வென்றிச் சிறப்பு. களவழியாவது போர்க்கள நிகழ்ச்சிகளை வியந்து கூறி வாழ்த்துதல். அவ்வாறு இப்பாட்டு அமைந்துள்ளது. ஆதலின் மிகுதி வகையால் தன் போர்க்கள சிறப்புக் கூறினமையின் துறை களவழி யாயிற்று என்பது பழையவுரை. இருதிறப் படைஞரும் தம்முள்ளே கலந்து போர் செய்யும் போது இருசராரின் வாட்களும் தம்முள்ளே கலந்து இஃது இச்சராரது என இனந்தெரிந்து கொள்ளாதபடி மயங்குதல் இயல்பு. அதனை வியந்து வாள்மயங்கு கடுந்தார் என்றமையால் இப்பாட்டிற்கு இதுவே பெயராயிற்று. கவிஞர் களங்காய்க்கண்ணி நார்முடி சேரலைக் காப்பியாற்றுக் காப்பியனார் பாடியது. வீயா யாணர் நின்வை நாணே தாவா தாகும் மலிபெரு வயவே. மல்லல் உள்ள மொடு வம்பமர் கடந்து செருமிகு முன்பின் மறவரொடு தலை சென்று. பனைகடி புலத்தின் கைகடி பலவுடன் யானை பட்ட வான்மயங்கு கடுந்தார். மாவும் மாக்களும் படு பிணம் உணீஇயர் பொரித்த போலும் புள்ளி எருத்திற் புன்புரை எருவைப் பெடைப்புணர் சேவல். குழுமி எழ அனலொடு கொண்டு கிழக்கு இழிய நிலமிழி நீவப்பின் நீள்நிரை பலசு மந்து. உருவெழு கூளியர் உண்டு மகிழ்ந் தாடக் குருதிச் செம்புனல் ஒழுகச் செருப்பல செய்குவை வாழ்க்கநின் வளனே. இடையீடுபடாத போர் வெற்றியாகிய வருவா யினையுடைய நின்னிடத்து மிகுதி பெற்ற வலிமை என்பதும் என்றும் கெடாதே நிலவும். வளமான நெஞ்சுரத்தோடு பகைவரின் புதிது புதிதான போர்முறைகளை எல்லாம் எதிர்த் தழித்து அவரை வென்று போரில் மேம்பட்ட வலியினையுடைய நின் மறவரோடும் அப்பகைவரின் நாட்டிற்கே சென்று அவரை அழிப்பவன் நீயாவாய். பனைமரங்கள் வெட்டப்பெற்றுக் கிடக்கும் ஒரு கொல்லைப் புறத்தைப் போலப் பலவான யானைகளின் துதிக்கைகள் வெட்டப்பெற்றுக் கிடக்கின்ற வாட்கள் ஒன்றோடு ஒன்று கலந்த முன்னணிப் படைப்போரிலேயே வீரர்களும் குதிரைகளும் யானைகளுமாகிய பட்டு வீழ்ந்த பிணங்களை உண்ணும்பொருட்டாகப் பொறித்து வைத்தாற்போன்ற புள்ளிகளையுடைய கழுத்தினையும் புல்லிய மேற்புறத்தினையுமுடைய கழுகினது பெட்டையோடு சேர்ந்த சேவல்கள் உச்சி கொண்டையினையுடைய எழாரல் என்னும் பறவைகளோடு வானத்திலிருந்து கீழாக இறங்கி வரும். பாரமிகுதியாலே நிலம் சரிவதற்கு காரணமான பிணக்குவியல்களின் நெடிய வரிசைகள் பலவற்றை சுமந்து கொண்டு அச்சம் பொருந்திய கூளிப்பேய்கள் அவற்றை உண்டவையாய் மகிழ்ச்சியோடு ஆடும். குருதியாகிய செம்புனல் ஆற்றொழுக்கைப் போல பாய்ந்து கொண்டிருக்கும்.
வீயா யாணர் கெடாத புதுவருவாய். வயின் இடம். தாவாது கெடாது. வயவு வலிமை. மலிபெரு வயவு நாளுக்கு நாள் மிகுதி பெறுதலைக் கொண்ட வலிமை. மல்லல் வளம். உள்ளம் உள்ளத்தின் உரம் மனவூக்கம். வம்பமர் புதிதான போர். பழம் பகைவரையன்றிப் புதியராக வந்து பகைத்தவர் செய்யும் போர். இவர் வடபுலத்திலிருந்து வந்தாராகலாம். கடந்து எதிர் நின்று பொருது வெற்றி கொண்டு. முன்பு வலிமை. தலை சென்று பகைவரது நாட்டெல்லைக்குட் சென்று. தடிதல் வெட்டல். தடிபு வெட்டப்பட்டு. வாழ் மயங்கல் இருதிறப் படையினரின் வாட்களும் தம்முட் கலத்தல். கடுந்தார் கடுமையான தூசிப்படையினர். மாக்கள் போர் மறவர். படுபிணம் களத்திலே பட்டு வீழும் பிணம். பிணம் உயிரற்ற உடல்கள். உணியர் உண்ணும் பொருட்டு. எருவை கழுகு இதனை தலை வெளுத்து. பலவற்றின் துதிக்கைகள் துண்டிக்கப்பட்டு வீழ்ந்ததனை பனைதடி புணத்தின் கைதடி பலவுடன் யானைபட்ட என கூறும் உவமை நயத்தை அறிந்து இன்புறு. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.